வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ ஒரு நிறைய பேர் வந்து +2 முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அது நீட்டாக இருக்கலாம், இன்ஜினியரிங்காக இருக்கலாம், லாவாக இருக்கலாம், எனி ஆர்ட்ஸ் குரூப்பாக இருக்கலாம், நிறைய கோர்சஸ் இருக்குது, அதெல்லாம் வெயிட் பண்ணலாம். சிலருக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி காலேஜ், அவங்க கேட்குற சிலபஸ், அவங்க ஆசைப்படுற கல்லூரியில் வேலை சீட்டு கிடைச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகமெல்லாம் எப்படிப்பட்ட ஜாதகமாக இருக்கும்? அதாவது நினைச்ச கல்லூரியில சேர்றது, நினைச்ச பாடப்பிரிவுல சேர்றது, எந்த ஒரு பெரிய கஷ்டப்படாம ஒன்றும் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்லயோ அல்லது self financing course, self financing வழியாகவோ அல்லது அரசாங்க உதவியின் வழியாகவோ இந்த மாதிரி போகக்கூடிய ஜாதகங்கள் எப்படி இருக்கும், அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ நம்ம கல்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து கல்வி, பேச்சு கல்வி ரெண்டாம் இடம். பாக்கி மிடில் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய +2 வரைக்கும் நம்ம ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரி, சில ஊர்ல ஜூனியர் காலேஜ்னு சொல்லுவாங்க. இனி நம்ம ஸ்டைலே போயிட்டா +2 வரைக்கும் நான்காம் பாவம், +2க்கு மேல ஒன்பதாம் பாவமும் குருவும் குறிக்கும். ஒன்பதாம் பாவத்துல குருவோ சூரியனோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோ ஆட்சியாக இருந்து அதோட ஒன்பதாம் பாவத்துக்கு திரிகோணங்களிலோ லாபத்திலேயோ திசை நடந்துச்சு அப்படின்னா, ஒன்பதாம் பாவத்துக்கு லாபங்கிறது ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவத்துக்கு திரிகோணங்கிறது 1 5 9 11 7ல ஒன்னாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவத்திலிருந்து திசை நடந்தாலும், அது நல்ல சுபகிரகத்தோட திசை நடந்தாலும் அவங்க கேட்குற காலேஜ் கிடைக்கும், என்ட்ரன்ஸில் பாஸ் பண்ணிடுவாங்க, இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஒருவேளை ஃபினான்சியல் அப்பா அம்மா சப்போர்ட் இருக்காங்கன்னா அந்த காலேஜில் வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த அமைப்பு ஒன்பதாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் நல்ல கிரகம் இருந்தாலும், ஒன்பதாம் பாவத்தில் கிரகம் இருந்தாலும், ஒன்பதாம் பாவத்து 11ல இருந்து தசாபுத்தி நடந்தாலும் நடக்கும். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா குரு தான் உயர்கல்விக்கான காரக கிரகம். குரு நல்ல நிலைமையில இருந்துட்டான். புதன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த +2 எக்ஸாமுக்கான ரிசல்ட்டை சொல்றது, குரு வந்து காலேஜ் ரிசல்ட் சொல்றது. அப்போ +2 முடிஞ்சு காலேஜுக்குள்ள என்ட்ராகிறதுக்கான ரிசல்ட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு புதன் தான் அடிப்படை. அப்ப புதன் நல்ல குரு சுக்கிரன் ராகு ஓடெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிச்சயமா +2ல நல்ல மார்க் எடுத்து ஸ்கோர் கிடைச்சிரும். அதனால அவங்களுக்கு காலேஜில் சீட் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கும். குரு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னா காலேஜினுடைய எஜுகேஷன் கம்ப்ளீட்டா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்பை தரும். என்ட்ரன்ஸ் காலேஜுங்கிறதுக்கு புதனையும் பார்க்கணும், குருவை காலேஜோட தன்மைக்கு பார்க்கணும்.
அப்போ 9ஆம் பாவம் உயர்கல்வியும் புதன் மிடில் எஜுகேஷன் தாண்டறதுக்கான வாய்ப்பையும் உயர்கல்வியை எப்படி கம்ப்ளீட் பண்ணுவாருங்க குருவையும் பார்க்கணும். குருவும் புதனும் சூரியன், குரு, ராகு, புதன், சுக்கிரன் இது போன்ற சுபகிரகங்களோட சேர்க்கை பெற்றிருந்தால் அவர்கள் நினைச்ச மாதிரி கல்லூரியில சேர்றதுக்கும் வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரிதான் 9ஆம் பாவம் சுப கோட்கள் இருந்து 9ஆம் பாவத்துக்கு திரிகோணங்கள் இருந்து திசை நடந்தாலும் சரி, 11ல இருந்து திசை நடந்தாலும் இந்த அமைப்புகளை கண்டிப்பாக அவர்களுக்கு ஆசைப்பட்ட கல்லூரியில் ஆசைப்பட்ட இடத்துல வாய்ப்புகள் உருவாக்கும். நன்றி, வணக்கங்க. மேலும் உங்களுக்கு பல்வேறு வீடியோக்கள் வந்து நமது யூடியூப் தளத்தில் இருக்கு, பார்த்து மகிழுங்கள். நம்ம கிட்ட ஆண்ட்ராய்டு, விண்டோஸ் சாஃப்ட்வேர் இருக்கு. ஜோதிட பலன்கள் சொல்லக்கூடிய ஜாமக்கோள், நாடி ஜோதிடம், பலன் கூறும் ஜோதிடப்புரை புத்தகங்கள் இருக்கு. மிக விரைவில் வாஸ்து வகுப்பு வரப்போகுதுங்க. தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் பண்ணுங்க, மற்ற விவரங்களை தருகிறேன். நன்றி, வணக்கங்க.